சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமது விசுவாசம் இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc நடந்து முடித்த group 1 தேர்வு tentative answer key விட்டுருக்காங்க. இந்த ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, சப்போஸ் நீங்கள் சரியாக விடையளித்த பதிலுக்கு தவறான விடை tnpscயில் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட்சேபனை தெரிவிக்கலாம். பாருங்கள், நம்ம group 1 பார்த்தீங்கன்னா 51% பேர் தான் எழுதியிருக்காங்க. இதில் tnpscயே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 38, 80, 107 மற்றும் 139 ஆகிய வினாக்களுக்கு வந்து நிபுணர் குழுக்கு பரிந்துரைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ 4 கொஸ்டின் வந்து நிபுணர் குழுக்கு பரிந்துரைக்காக அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். இந்த ஆட்சேபனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெப்சைட், நம்முடைய tnpsc website இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டுக்கு தான் நீங்கள் வந்து தெரிவிக்கணும். மின்னஞ்சல் மூலியமாகவோ இல்லை அஞ்சல் மூலியமாகவோ நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சேபனை தெரிவிச்சிங்கன்னா அந்த ஆட்சேபனை ஏற்றுக்கொள்ளப்படாது. 14ஆம் தேதி வரைக்கும் தான் டைம் உங்களுக்கு. 14ஆம் தேதி மாலை 5:45 மணிக்கு பிறகு அனுப்பப்படும் எந்த ஆட்சேபனையும் என்ன பண்ண மாட்டாங்களா, ஏற்றுக்கொள்ளப்படாதான். ஸோ எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம எக்ஸாம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா விண்ணப்பதாரர்கள், அவங்க மட்டும் தான் நம்ம ஆட்சேபனை தெரிவிக்க முடியும். அங்கே ஆட்சேபனை தெரிவிக்கிறப்போ தேர்வோட பெயர், பதிவு எண், விண்ணப்ப எண், பிறந்த தேதி, தேர்வு பாடத்தின் பெயர், வினா எண் எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளீடு செய்யணும். அந்த விவரங்கள்லாம் உள்ளீடு செய்த பிறகு தேர்வு செய்த கேள்வி எண்ணுக்கான கேள்வி மற்றும் உத்தரவு விடை வந்து திரையரங்கில் தோன்றுவோம், ஸ்க்ரீனில் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் குறிப்பிட விரும்பும் சரியான விடையை நம்ம தேர்வு செஞ்சுட்டு அதற்கான நம்ம வந்து சரியான டாக்குமெண்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா கையால் எழுதியிருக்கக்கூடாது. எந்த புத்தகம், புத்தகத்தின் தலைப்பு, ஆசிரியர் பெயர், பதிப்பாளர் பெயர், புத்தகத்தின் பதிப்பின் ஆண்டு, பதிப்பு எண், பக்க எண் ஆகிய விவரங்களை என்ன பண்ணணும் நீங்கள் தெரிவிக்கணும். இந்த விவரங்கள்லாம் நீங்கள் தெரிவிக்கலைன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆட்சேபனை வந்து பரிசீலிக்கப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 MBக்கு குறைவாக இருக்கணும். குறைவான டாக்குமெண்ட் மட்டும் தான் நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கொஸ்டின் வேணாலும் நீங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலாம். 200 கேள்விக்கு கூட நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஹேண்ட் ரிட்டனாக எழுதின அனுப்ப ரிட்டன் டாக்குமெண்ட்ஸ், கையால் எழுதப்பட்ட குறிப்புகள்லாம் வந்து ஆதாரமாக எடுத்துக்கப்பட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஆன்சர் கீ வந்து டிஃப்ரென்ஸ் ஆனிச்சு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட்சேபனை தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக படிங்கள். நம்ம விசுவாசம் ஃப்ரீ IAS academy channel சார்பாக மெயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிக்கிங்க. Thank you friends.